திருமணமான தம்பதிகளுக்கு இந்த தவக்காலம் கொடுக்கின்ற செய்தி: இயேசு உங்களுக்கு மையமாக இருக்கின்றார், உங்கள் அன்பிற்கு மையமாக இருக்கின்றார். தம்பதியாக ஆலயத்திற்கு செல்பவர்களாக தவக்காலத்திலே ஜெப தப தானம் செய்யும் ஒரு தம்பதியர்களாக இருக்க இந்த தவக்காலம் உங்களுக்கு அழைப்பு கொடுக்கின்றது. இந்த தவக்காலத்திலே ஜெப வாழ்வு, தப வாழ்வு, தானம் செய்கின்ற ஒரு நிலை. இதிலே ஜெப வாழ்வு, நாம் நமது பணியின் இடத்திலே குடும்ப பொறுப்புகளிடையே ஜெபத்திற்கான நேரத்தை தினமும் சிறிது நேரம் ஒதுக்க வேண்டும். இதிலே விவிலியம் வாசித்தல், அதற்கடுத்ததாக சிறு ஜெபங்கள் நாம் ஜெபிக்கிறது வழியாக நாம் ஆண்டவருடைய அன்பை சம்பாதிக்கின்றோம். அது மட்டுமல்ல, திருப்பலியிலே முடிந்தவரை கலந்து கொண்டு அருட்சாதனை பங்கு பெறுகின்ற தம்பதிகளாக வாழவும், புனிதர்களுடைய வரலாறை வாசித்து தியானிக்கின்ற ஒரு தம்பதிகளாக வாழ இந்த தவக்கால முயற்சி நமக்கு இந்த ஜெபத்திலே நாம் ஆண்டவரிடம் அண்டி வர, அருகில் செல்ல, அவர் அன்பை சுவைக்க ஒரு கருவியாக அமைகின்றது. இரண்டாவதாக உண்ணா நோன்பு, நமக்கு பிடித்த உணவை தவிர்த்தல். அதை தவிர்த்துவிட்டு தேவையில்லா அந்த உணவுகளை நாம் தவிர்ப்பதை விட்டுவிட்டு நமக்கு பிடித்த அந்த உணவை நாம் தவிர்த்துவிட்டு அதிலிருந்து வருகின்ற ஒரு சிறு தொகையை நாம் தானமாக செய்திருக்கின்றோம். அல்லது அந்த உணவு உண்டான அந்த பொருட்களை தேவையில் இருக்கின்ற அந்த மக்களுக்கு கொடுப்பதன் வழியாக நாம் இந்த தவ முயற்சியை நாம் நிறைவு செய்கின்றோம். அடுத்ததாக இன்னொரு தவம் இருக்கின்றது, முக்கியமானது ஒன்று. நமக்கு தேவையில்லா குணநலங்களையும் நடத்தைகளையும் விட்டுவிட்டு நாம் அன்பாக பேசுகின்ற ஒரு நிகழ்வு. அதற்கடுத்ததாக இந்த சமூக வலைதளங்கள், டிவி, வீடியோ கேம் இதெல்லாம் நாம் தவிர்த்து விட்டு இருப்பதே ஒரு பெரிய நோன்பாக. அதற்கடுத்ததாக என்னோடு இருக்கின்ற துணையை எதிர்மறையாக பேசாமல் இருப்பது, கீழ்த்தரமாக அவர்களை தீர்ப்பிடுவது, தவறாக பேசுகின்ற ஒரு வார்த்தையை தவிர்த்தல் நலம் பயக்கும். இதெல்லாம் ஒரு வகையிலே நோன்புதான். அதற்கடுத்ததாக தானம் செய்தல். நாம் ஒருவருக்கொருவர் குடும்பத்திலே விட்டு கொடுப்பதே ஒரு பெரிய தானம். அதற்கடுத்ததாக பங்கினுடைய பணிகளை இணைந்து செயல்படுதல், பங்கு தந்தையோடு இணைந்து உதவி செய்தல். நான் வாலண்டியாக வந்து நான் செய்கின்றேன் என்று செய்யக்கூடிய அந்த ஒரு தானம். அதற்கடுத்ததாக என்னுடைய மாத செலவிலே எதை எதை குறைக்க முடியும் என்று பார்த்து அதில் இருக்கின்ற அந்த சிறு தொகையை திருச்சபையின் வழியாகவோ இல்லை மற்ற சமூக சேவை மையங்களுக்கோ கொடுத்து, இல்லை உங்களுக்கு தெரிந்த அந்த நபர்களை பார்த்து கொடுப்பதன் வழியாக அந்த தானம் நிறைவு பெறுகின்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எளிமையாக வாழ நமக்கு அழைப்பு விடுக்கின்ற அந்த காலத்திலே எளிமையான உடை, தேவையில்லாத பொருட்களை நாம் வாங்குவது, தேவையில்லாத இந்த கேளிக்கைகளை தவிர்த்து இந்த தவ காலத்திலே ஆண்டவருக்கு நம்மையே முழுதுமாக கொடுக்க இந்த மூன்று முயற்சிகளும் மந்திரங்களும் நமக்கு உதவி செய்கின்றது. எனவே தம்பதிகளாகிய நீங்கள் இந்த ஜப வாழ்வு நான் எப்படி செய்ய இருக்கின்றேன், என்னுடைய தவம் நோன்பு தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய நோன்பு, அதற்கடுத்ததாக மூன்றாவது வகையிலே என்னுடைய தானம், நான் யாருக்கு நான் கொடுக்கின்றேன், தானமாக நான் எதை கொடுக்கின்றேன் என்று எதை நான் சாக்ரிஃபைஸை நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்திக்க இந்த தவக்காலம் நாற்பது நாளும் நமக்கு உதவி செய்கின்றது. தினந்தோறும் இந்த மூன்று செயல்களிலே மூன்று மந்திரமாக மனதில் நிறுத்தி கொண்டு தினமும் இந்த மூன்று காரியங்களை செய்ய இந்த திருச்சபை அழைப்பு விடுக்கின்றது. தம்பதிகளாக இதை செய்ய நீங்கள் முன்வர முடிகிறதா? இது ஒரு இந்த நாற்பது நாளும் நமக்கு வருகின்ற ஒரு சோதனையாக தான் இருக்கின்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாட இந்த ஜப வாழ்வு,
தவ வாழ்வு, தர்ம வாழ்வு உங்களுக்கு அழைப்பு கொடுக்கின்றது.